கற்பனையாளர், ஏம்பா கப்பல் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்டோன்னே முறைத்தேன் அவரை. சரி சரி கோச்சுக்காத, சின்ன போட்டு, ரெண்டு நாலு சக்கர வண்டிக்கு இன்சூரன்ஸு, Flat வீட்டிற்கு வீட்டில் உள்ள டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசிக்கு இன்சூரன்ஸு எடுத்தாச்சா? அவரை கொஞ்சம் பார்க்குறதுக்கு முன்னாடி
கற்பனையாளர் அடுத்த அடுக்கடுக்கான கேள்வி கேட்டார். டிஜி லாக்கர் ஆப் ஆப் போட்டிங்களா? T N alert app போட்டிங்களா? U P S battery தண்ணி இருக்கா? Distilled water இருக்கா? குடை இருக்கா? Rain Coat இருக்கா? Torch Light இருக்கா?
Power Bank இருக்கா? Tissue Paper இருக்கா? Paper Plate, Jute இல்லைன்னா poly bag, gas refill, cycle tube, மண்,
உணவு தயாரிக்க தேவையான பொருட்கள்.
ரொம்ப பீடிகை போடுறீங்க போல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் காதில் அது விழலை.
மழைநீர் சேகரிக்கும் திட்டம், சாலையில் சப்வேல பார்த்து போங்க அப்படின்னாரு. ஏதோ கனெக்ட் பண்ணுறாரு போல் சொன்னார். மழை வெள்ள முன்னேற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நடையை கட்டினார் கற்பனையாளர்.